Hello viewers, welcome to Rekha's kitchenette. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புரோட்டீன் புட்டு. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த புட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பயிரை வேக வச்சுக்கணும். அதுக்கு ஒரு குக்கரில் கால் கப் பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இது மெஷரிங் கப்பில் கால் கப்பு. இதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி நான் சேர்த்துருக்கிறேன். எந்த கப்பில் பச்சை பயிறு எடுக்கிறீங்களோ அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்சு உப்பும் சேர்த்து குக்கரை மூடி நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு நாலு விசில் வந்ததும் அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம புட்டுக்கான மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இது வாங்குகிற புட்டு மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ள அரிசி மாவாக இருந்தாலும் சரி, எடுத்துகிட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சதுக்கப்புறமா இதை பிடிச்சு பார்த்துட்டு விட்டோன்னா உருந்து விழணும். இந்த பக்குவத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம பயிர் வெந்திருக்கா பார்க்கலாம். பயிர் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த சாஃப்டாக வெந்த பயிரை நம்ம இந்த மாவு கூடவே கலந்துடலாம். மாவு கூட சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இனிப்பு தேவைப்படாதுங்கிறவங்களுக்காக கொஞ்சம் மாவு நம்ம சே எடுத்து வச்சுட்டு இது கூட இனிப்பு சேர்க்க போகிறோம். கால் கப் சர்க்கரை இல்லை சீனி இந்த மாதிரி எது வேணாலும் நமக்கு தேவையானதை சேர்த்துக்கலாம். இனிப்பு கூடுதலாக தேவை உள்ளவங்க கொஞ்சம் கூட சர்க்கரை சேர்த்துட்டு கால் கப் தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது வேக வைக்கிறதுக்காக புட்டு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கிறோம். இது நான் அந்த காட்டுற அளவுக்கு இந்த விளிம்புக்கு கீழே முக்கால் அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை கொதிக்க வச்சிடலாம். இப்போ இந்த புட்டு குழலில் இந்த மாதிரி ஒரு அச்சு இருக்கும், அதை போட்டுட்டு சரி பண்ணிவிட்டு நம்ம இதில் மாவு ஃபில் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் துருவல் தான் போடணும், அப்புறமா தான் மாவு சேர்த்துக்கணும். கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கொஞ்சம் மாவு சேர்த்துக்கணும். அடுத்தது திரும்ப கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கொஞ்சம் மாவு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் இல்லை ஃபோர் டைம்ஸ் நம்ம குழலோட அளவுக்கு தகுந்தவாறு மாவு சேர்த்து சேர்த்து தேங்காவும் சேர்த்துக்கலாம். இடையில இடையில தேங்காய் சேர்த்தா தான் நமக்கு புட்டு கரெக்டாக வெந்து வரும். அதுக்காக தான் இந்த தேங்காவை இடையில சேர்த்துக்கிறது. இன்னொன்று தேங்காய் சேர்க்குற அளவுக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும்.
கடைசியாக கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதை நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாம். தண்ணி கொதிக்க வச்ச பாத்திரத்து மேலே, புட்டு பாத்திரத்து மேலே இந்த குழலை வச்சுட்டு மூடி வச்சுருவோம். பத்து நிமிஷத்தில் நமக்கு புட்டு ரெடி ஆயிரும். இப்போ புட்டு வெந்துடுச்சு. நம்ம எடுத்து இது ஒரு பிளேட்லேயோ ஒரு பாத்திரத்துலேயோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுக்கு இப்படி பின்னாடி ஒரு கரண்டியோ இல்லை ஒரு குச்சோ கொடுத்துட்டு தள்ளி விட்டோன்னா நமக்கு புட்டு வந்துடும். இந்த மாதிரி ப்ரோட்டீன் ரிச் பயர் சேர்த்து செய்கிற புட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Rekha's kitchenette சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.